வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதாராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 20ஆம் தேதி 5/1/2024 வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை 7:50 வரை சித்திரை, பிறகு சுவாதி. இன்றைய திதி நவமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரட்டாதி, உத்திரட்டாதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் உங்கள் ராசிக்கு 7வது இடமான துலாம் ராசியில இடம்பெறுது. ராசி அதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல குருவோட பார்வையில இருக்கிறது யோகமான நிலைன்னே சொல்லலாம். இன்னைக்கு வாழ்க்கை துணையால யோகம் பெறும் அமைப்பு இருக்கு. வாழ்க்கை துணைக்கும் யோகத்தை கொடுக்கும். குருவோட பார்வையில இருக்கிற சந்திரன் கெஜகேசரி யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது. கணவன் மனைவி உறவு நிலையில சந்தோஷம் மட்டுமே இருக்கும். உங்களோட கௌரவம் அந்தஸ்து உயரும். எதிர்பார்க்கிற எண்ணங்களும் ஈடேறுங்க. பெண்களுக்கு கணவரோட வருமானம் நல்லா சிறப்பாக இருக்கும். அவரின் மதிப்பும் மரியாதையும் உயரும். வாழ்க்கையில மிக உயர்ந்த நிலையை அடைவீங்க. மாணவர்கள் முன்னேறும் வழிமுறைகளை அறிஞ்சுக்கிருவீங்க. எதுக்குமே பயப்படாம துணிந்து செயல்பட்டு வெற்றி நடை போடுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். எதையுமே உடனே முடிவு செய்ய முடியாமல் கொஞ்சம் குழப்பமான மனநிலையில தான் இருப்பீங்க. ரொம்ப பரபரப்பாக காணப்படுவீங்க. செய்கிறத திரும்ப திரும்ப செய்கிற சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இருந்தாலும் பண பற்றாக்குறை இருக்காதுங்க. ஆரோக்கியம் சீராக தான் இருக்கும். மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு காத்தியாயினி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகுங்க. தேவைக்கேற்ற பண வரவிற்கும் எந்த குறையும் இருக்காது. ஆரோக்கியத்தில் இருந்த தொல்லைகள்லாம் நீங்கிரும். நினச்சதை நினச்சபடி செஞ்சு முடிச்சிருவீங்க. கஷ்டங்கள்ல இருந்து இன்னைக்கு மீண்டு வந்துடுவீங்க. ஏதாவது ஒரு வகையில் உதவிகள் கிடைக்கும். இன்னைக்கு வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பாலகுமாரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக நடக்கும். போகும்போது வழியில் எங்கேயாவது தடுமாறி கீழே விழுகிறது, சின்ன இரத்த காயங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி நடக்கிற அமைப்பு இருக்கிறதுனால எதுலேயுமே கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. பண வரவில் எந்த குறையும் இருக்காது. பிரயாணங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6, 7. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடத்துல இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானாதிபதியான புதனோட சேர்ந்து 7வது இடத்துல இருந்து உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு பணம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எப்படியாவது பணம் புரளும். பெரிய வரவாகவே இருக்கலாம், அது கடன் தொகையாக கூட இருக்கலாம். மங்கள நிகழ்ச்சிகளுக்காகவோ சுப செலவுகளுக்காகவோ யார்ட்டையாவது கடன் கேட்டிருந்தீங்கன்னா அது இன்னைக்கு கிடைக்கும். வேலை இடத்துல உங்கள் கை ஓங்கியே இருக்கும். சக ஊழியர்கள் உங்கள் வார்த்தைகளுக்கு கட்டுப்படுவாங்க. ஒரு அதிகார தோரணை இருக்கும். பெண்கள் நடந்து முடிஞ்சு போன விஷயங்களை நினச்சி கவலைப்படுறதை விட்டுட்டு நடக்க போகிற நல்ல விஷயங்களுக்கு ஆக வேண்டிய காரியங்களை பார்க்கறது நல்லது. ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. மாணவர்களுக்கு தேவையில்லாமல் எதுலையாவது மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க. உங்களை அறியாமல் தெரியாமல் செஞ்ச தவறு இப்போ பிரச்சனைகளை கொடுக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பாலகுமாரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு என்னதான் கவனத்தோட பார்த்து பார்த்து ஒரு விஷயத்த செஞ்சால் கூட எங்கேயாவது தவறு நேரக்கூடும். கரண்ட்டு சம்மந்தப்பட்ட வேலைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு ருத்ரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பண வரவு நிறையாவே இருக்கும். சிலர் பர்சனல் லோனெல்லாம் போட்டு பழைய கடனை அடைச்சு இன்னைக்கு நிம்மதியாக இருப்பீங்க. வட்டி தொழில் செய்கிறவங்களுக்கு கூட இன்னைக்கு ஏற்றமான நல்ல நாளாக இருக்குதுங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உங்களோட புத்திசாலித்தனத்தை அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு செய்வீங்க. அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸாக பேர் வாங்கி கொடுக்கும். முக்கிய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிருவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்குங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு சந்திரன் இன்னைக்கு 5வது இடத்துல இருக்கு. லாபஸ்தானத்திலையும் குரு பகவான் இருந்து வாழ்க்கை துணையை பற்றி குறிக்கக்கூடிய 7வது இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால வாழ்க்கை துணையோட ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். பிள்ளைங்க கிட்ட பெரிய மாற்றங்கள் எல்லாம் தெரியும். பெற்றோர்கள் பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய நிகழ்வுகள்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களுக்கு முன்னேற்பாடுகளை இன்னைக்கு செய்வீங்க. பெண்களுக்கு உழைப்பாலையும் உங்கள் திறமையாலையும் பணம் புகழ் எல்லாம் உங்களை வந்து சேரும். பிள்ளைகளுக்கு கூட இன்னைக்கு திருமண யோகம் கூடி வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வி மாணவர்கள் 5வது இடத்தை குரு பார்க்கறதுனால எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக முன்னேறுவீங்க. பெண் நண்பர்கள் கிடைப்பாங்க இன்னைக்கு, அவர்களால் பாராட்டப்படுவீங்க. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. எந்த வேலையை செஞ்சாலும் நேர்த்தியாக அழகாக செய்வீங்க. அறகுறையாக முடிக்காம முழுமையாக முடிக்கணுங்கிற நினைப்பில் எதுலேயுமே ஒரு ஒழுங்கோட செஞ்சு முடிச்சிருவீங்க. செய்கிற விஷயங்களில் மாத்திரம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். இசையில் ஆர்வம் உண்டாகும். அந்த துறையில் இருக்கிறவங்க முன்னேற்றத்தை பெறுவீங்க. புதிய நண்பர் ஒருத்தரால் இன்னைக்கு உங்களுக்கு பெரிய உதவிகள் எல்லாம் கிடைக்கும். இன்று கிரே கலர் ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கலைவாணியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். வீட்லேயும் சரி வெளியிடங்கள்லையும் சரி எவ்வளவு அடித்தாலும் தாங்கிக்குவார், நல்லவருங்கிற பெயரை எடுப்பீங்க. அலுவலகத்தில் வேலையில் இருக்கிறவங்க கூட இன்னைக்கு மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீங்க. புகழும் கௌரவமும் அதிகமாகவே இருக்குங்க. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 9. கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு ராசி அதிபதியான சந்திரன் 4வது இடத்துல இருக்குது. அது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. ராசி அதிபதி கேந்திர கோணங்களில் இருக்கும்போது நிறைய நல்லது நடக்கும். பெரிய ஆளாக வருவீங்க. அதுலேயும் குருவால் பார்க்கப்படுது அப்படிங்கிறதுனால முயற்சி இல்லாமலே யதார்த்தமாக செய்கிற வேலைகளில் கூட இன்னைக்கு நன்மைகளில் முடியும். வீடு வாங்குற எண்ணம் ரொம்ப நாளாக இருக்குது, அதுக்கும் நேரமே வரமாட்டேங்குதுன்னு புலம்பிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு இப்போ அதுக்கான நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். எந்த வழியிலையாவது பணம் கிடச்சிருங்க. நீங்கள் முயற்சி செய்கிற எதுவுமே இன்னைக்கு நல்லபடியாக நடந்து வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு வேலைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்குண்டான தகவல்கள் இன்னைக்கு கிடைக்குங்க. வேலை செய்யும் ஆர்வமும் அதில் அதிகமான ஈடுபாடும் இன்னைக்கு இருக்கும். சிலருக்கு பணியிடங்களில் இடமாற்றங்கள் வரக்கூடும். மாணவர்கள் கல்வியில் ஆர்வமும் உழைப்பும் அதிகமாகவே இருக்கும். கற்ற கல்விக்கு தகுந்த வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு அமையுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கலைவாணிய வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு விருந்து உபச்சாரங்கள்ல எல்லாம் கலந்துக்கிருவீங்க. சில புதிய அல்லது பழைய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க.
வீட்டு பராமரிப்பு வேலைகள் அல்லது வண்டிகளை பழுது பார்த்து ரெடி பண்ணிக்க வச்சுக்கிறது இதெல்லாம் இன்னைக்கு செய்வீங்க. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். எதுலேயுமே மனம் ஒன்றாத சூழ்நிலை இருக்கும். எதுலேயுமே மனம் ஒட்டாதுங்க. சில வேலைக்கு கிளம்ப ரெடியானா கூட மூடே இல்லாமல் லீவை போட்டுட்டு வீட்டில் இருந்துருவாங்க. சும்மானாலும் வீட்டில் இருப்பாங்களே தவிர எந்த வேலையும் செய்கிறதுக்கு இன்றைக்கி மூடுங்கிறதே இருக்காது. உடல்நிலையும் சரியாக இருக்காது. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு இன்றைக்கி சிறப்பை கொடுக்குங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். உங்களோட போட்டி போட்டவங்க இன்னைக்கு முடியாமல் விலகி போயிடுவாங்க. கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். பொறாமைக்காரர்களை நீங்கள் இன்னைக்கு அடையாளம் கண்டுபிடிச்சுக்கிருவீங்க. பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான துலாம் ராசியில இருந்து குருவால பார்க்கப்படுறாரு. ராசி அதிபதியான சூரியனும் ஐந்தாவது இடத்துல குருவோட வீட்டில் இருந்து குருவால பார்க்கப்படுறாரு. அப்ப பெற்றோர்களோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அவங்களோட அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும். மனசுல இருந்த பயம் எல்லாம் இருந்த சுவடே தெரியாம போயிருங்க. தொட்ட காரியமெல்லாம் வெற்றியா முடியும். உடன் பிறந்தவங்களும் நல்லா ஒற்றுமையா அன்பா இருப்பாங்க. உங்களுக்காக எல்லா விஷயங்கள்லையும் விட்டு கொடுத்து போறதுக்கு ரெடியா இருப்பாங்க. வெளி உலக வாழ்க்கையும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. பெண்களுக்கு உங்களுக்கு வேலை இடத்துல உங்களுக்கு மேலே வேலை செய்கிறவங்க கூட உங்களோட சகஜமாக நடந்துக்கிருவாங்க. உங்கள் உழைப்புக்கு தகுந்த மரியாதை இன்னைக்கு கிடைக்குங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களும் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. மாணவர்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நண்பர்களோட சப்போர்ட்டு உங்களுக்கு நல்ல ஊக்கத்தை கொடுக்கும். தைரியமாக செயல்படுவீங்க. உடன்பிறப்புகளும் உதவியாக இருப்பாங்க. மக நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். ஒரு காரியத்தை முடிக்கணுங்கிற எண்ணமே உங்களுக்கு இன்னைக்கு அலுப்ப கொடுக்குங்க. நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போடுவீங்க. யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம நீங்களே செய்கிறது தான் நல்லது. சின்ன சின்ன விஷயத்துக்கும் டென்ஷன் ஆவீங்க. கடையில் பொருட்களை வாங்கும்போது ரொம்ப கவனத்தோடு வாங்குங்க. மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூர நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களும் ஒற்றுமையாக உங்களோட சொல் பேச்சை கேட்டு நடந்துக்கிடுவாங்க. பிரயாணங்களில் ஈடுபடுவீங்க. அதனால் நன்மைகளும் நடக்கும். வேலை இடத்துலையும் அடுத்தவங்களுக்கு உதவியாக இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பை கொடுக்குங்க.
உத்திர நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். வீண் பிரச்சனைகளை வளர்த்துக்காதீங்க. வீட்டை விட்டு வெளியில் போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க. தொழிற்சாலைகளில் வேலை செய்கிறவங்க, பெரிய மிஷின்களில், லேத்து பட்டறைகளில் வேலை செய்கிறவங்களெல்லாம் கவனத்தோட வேலையில் ஈடுபடுறது நல்லதுங்க. சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுற அமைப்பெல்லாம் இருக்குது, கவனம். ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 4. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் உங்கள் ராசிக்கு 2வது இடமான தனஸ்தானத்தில் இன்னைக்கு இருக்கிறாரு. லாபஸ்தானாதிபதியான சந்திரன் தனஸ்தானத்தில் இருக்கிறது மிகப்பெரிய செல்வ நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. 2வது இடத்தை அந்த சந்திரனை குருவும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு சிறப்பான யோகங்களை பெறக்கூடிய நாளாக இருக்குதுங்க. லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறும். விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும். இத்தனை நாளாக பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் பிறக்கக்கூடிய ஆரம்ப நாள்னே சொல்லலாம். உங்களை தவறாக நினச்சிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு உங்களை சரியாக புரிஞ்சுக்கிற நிலை இருக்கும். பெண்களுக்கு வீட்டில் நடக்கிற நல்ல விஷயங்களும் பொருளாதார முன்னேற்றமும் மனசுக்கு நிம்மதியை கொடுக்குங்க. உங்களை சேர்ந்தவங்கள உங்களை பார்த்து பொறாமப்படுற சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு இருக்கும். கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. மாணவர்கள் உடல் சுறுசுறுப்போடையும் உற்சாகத்தோடையும் இருப்பீங்க. காரிய தடைகள் அகலும். நன்மைகள் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாகவே நடக்கும். கல்வியில உயர்ந்த நிலையை அடைவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்கிறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு தேவையில்லாத அலைச்சல்களும் தொல்லைகளும் இருக்கும். முக்கியமான பிரயாணங்களை மட்டும் செஞ்சுட்டு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. இளம் வயதினர் காரு, பைக்கு போன்ற வாகனங்களை ஓட்டும்போது வித்தைகள் காட்டாமல் இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணம் கொடுக்க வேண்டியவங்க உங்களை தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. சொத்துக்களால் வருமானமும் இருக்கும். வியாபாரமும் சிறப்பாக நடக்கும். வேலை இடத்துல ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பெற்றோரோட அன்பும் ஆதரவும் நல்லா இருக்கும். இன்னைக்கு உங்கள் வேலைகளை அடுத்தவரை சிரமப்படுத்தாமல் நீங்களே செஞ்சு முடிச்சிருவீங்க. காரிய வெற்றி ஏற்படும். பாரபட்சம் பார்க்காம எல்லார்கிட்டையும் சமமாக பழகுவீங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் உங்க ராசியிலேயே பயணிக்கிறதுனால தெய்வீக சிந்தனைகள்லாம் அதிகமாக இருக்கும். ராசி அதிபதியும் ராசிக்கு இரண்டாவது இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானங்கிற இடத்துல இருக்குது. யாரையும் இன்னைக்கு புண்படுத்தாம சந்தோஷமா அமைதியா பேசுவீங்க. மற்றவங்க புரியாம பேசினா கூட பக்குவமா பேசி புரிய வைப்பீங்க. பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்குங்க. பயணம் செய்யறதுனால பயன் பெறுவீங்க. குடும்பம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மனசுல ஒரு இன்ப நினைவுகள்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் பெரிய ஆறுதலாகவும் குடும்பத்துக்கு ஒரு தூண் போலவும் இருப்பீங்க. எல்லாரையும் அனுசரித்து போகிறதுல சந்தோஷமாக இருப்பீங்க. யாரிடம் எப்படி நடந்துக்கணுங்கிற அதை தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. மாணவர்களுக்கு உங்களோட நன்னடத்தையால் நல்ல பேர் எடுப்பீங்க. ரொம்ப பொறுப்பாக இருப்பீங்க. எதையுமே ஒரு தைரியமாக துணிஞ்சு செய்வீங்க. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப இனிமையாக தன்மையாக பேசுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். தொலைபேசி வழி செய்திகள்லாம் இன்றைக்கி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும். பிடிச்ச நபரை எதிர்பார்க்காம சந்திக்கிற நிகழ்ச்சிகள்லாம் இன்னைக்கு நடக்கும். சிலர் காதல் வயப்படக்கூடும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. நல்ல மனிதர்களோட நட்பும் அவர்களால் உதவிகளும் இன்னைக்கு இருக்குங்க. சில பெரிய மனிதர்கள் கூட உங்களோட உதவியை நாடி வரக்கூடும். அவங்களால அவர்களுக்கு காரியம் ஆக வேண்டியது வரலாம். உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்ய தயங்கவே மாட்டீங்க. இன்னைக்கு சாம்பல் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஜீவ சமாதிகளுக்கு போகிறது, சித்தர் வழிபாடுகளை செய்கிறது அதெல்லாம் சிலர் செய்வீங்க. இன்னைக்கு அது செய்கிறதும் சிறப்பாக இருக்குங்க. வேலை இடத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகமாகவே இருக்கும். உங்கள் மீது நல்ல அபிப்பிராயங்கள் அடுத்தவங்களுக்கு வருங்க. விவசாய பொருட்களால் லாபம் அடைவீங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம், மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு சந்திரன் 12வது இடமான விரயஸ்தானத்தில் இருக்கிறதும் ராசி அதிபதியான செவ்வாய் தனஸ்தானமான 2வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பான அமைப்புன்னே சொல்லலாம். அதுலேயும் ராசி அதிபதி குருவோட பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாரு. அவர் கூட சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால இன்னைக்கு மலைப்பாக தெரிஞ்ச விஷயங்கள் கூட உங்களுக்கு ஈஸியாக சுலபமாக முடிகிறத கண்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வேலைக்காக சின்ன முயற்சிகளை செஞ்சவங்களுக்கு கூட கண்டிப்பாக உங்களுக்கு கீழே 4 பேர் வேலை செய்கிற அளவு புதிய சிறப்பான நல்ல வேலைகள் கிடைக்கும். கலக்கங்கிறது இருக்காதுங்க. செயல்பாடுகள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பாகவே இருக்கும். பெண்களுக்கு வரவிற்கேற்ற செலவு இருக்கும். வீட்டை அழகுபடுத்துறதுக்காகவும் அலங்கார பொருட்கள் வாங்கவும் அதிகமாக செலவு செய்வீங்க. சிலர் வீட்டில் உள்ள ஆண்களுக்கு பரிசு பொருட்கள் வாங்குவதற்காக செலவுகள் செய்வீங்க. மாணவர்கள் நண்பர்களோட ஆசைகளை இன்னைக்கு நிறைவேற்றி வைப்பீங்க. நட்பிற்கு அடையாளமாக சிறந்த நண்பனாக இருப்பீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். செய்ய விரும்பிய காரியங்களில் தடை இல்லாமல் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களை யாருன்னு இன்னைக்கு நீங்கள் நிரூபிப்பீங்க. மஞ்சள் நீர் ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அனுஷ நட்சத்திரக்காரங்க நந்தி தேவரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். உங்களோட அடி மனசில் பழைய வேண்டாத நினைவுகள்லாம் வேதனையை கொடுக்கும். தேவையில்லாத விஷயங்களை நினச்சி உடலை கெடுத்துக்கிறாம இருக்கிறது நல்லதுங்க. மனசு கூட கொஞ்சம் சோர்வாக தான் இருக்கும். சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பலாக உணர்வீங்க. பச்சை நீர் ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். என்னதான் ஒதுங்கி போக நினச்சாலும் சில தொல்லை கொடுக்குறக்காரங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுங்க. அவங்க நச்சரிப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சில விஷயங்களை சந்தேகப்பட்டு மனசை போட்டு குழப்பிக்கிருவீங்க. கிரக நிலைகள் இன்று பெரிய பாதிப்புகளை கொடுக்காதுங்கிறதுனால மனசை தைரியமாக வச்சுக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 9. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறது யோகமான அமைப்புன்னே சொல்லலாம். பாவிகள் 11இல் இருக்கிறது நன்மைகள் அதிக அளவில் நடக்கும். ராசி அதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் செவ்வாயோட இருக்கிறதுனால உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் இன்னைக்கு விடைகள் கிடைக்கும், குழப்பங்கள் தீரும். வீட்டில் உள்ளவங்களோட யோசனைகள் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்க நல்ல லாபத்தை பெறுவீங்க. சிலருக்கு வேலை இடத்துல கமிஷன் போன்ற பணவரவெல்லாம் இன்னைக்கு இருக்குங்க. பெண்களுக்கு சிறு தொழில்கள் மூலம் நல்ல வருமானத்தையும் லாபத்தையும் அடைவீங்க. தொழிலுக்காக பொருட்கள் வாங்குறதுக்கு செலவு செய்ய அவசியம் நேரும். சுயமாக சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் இன்னைக்கு உருவாகுங்க. மாணவர்கள் பிடித்த இடத்துல பிடித்த மாதிரி நடந்துக்கிட்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களோட வேலைகளை ஈடுபாட்டோடு செய்வீங்க. இன்னைக்கு சுய தொழில் செய்கிறவங்க உதிரி வருமானங்களை பெறுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியுங்க. அடுத்தவங்களை குத்தி காட்டுறது, சீன்றது இதெல்லாம் இன்னைக்கு செய்கிறத தவிர்க்கிறது நல்லது. அது உங்களுக்கே பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுறலாம்.
பெருமை பேசுகிறதையும் இன்னைக்கு தவிர்த்துருங்க. இதை மட்டும் இன்னைக்கு செய்யாமல் இருந்தீங்கன்னா சிறப்பான நாள்னே சொல்லலாங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க திருமூலரை வழிபட்டு காரியங்களை துவங்கிறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நல்லவற்றையே பேசி நல்லதையே நினச்சி சந்தோஷமாக இருப்பீங்க. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். சிலருக்கு கண்ட கனவுகள்லாம் பலிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்கள் செல்வ நிலையிலையும் எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லா உயர்வாக தான் இருக்குது. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு திடீர் பிரயாணங்கள் ஏற்படும். ஆனால் பிரயாணங்களை கவனமுடன் செய்கிறது அவசியங்க. முக்கியமாக இல்லைன்னா அதை தவிர்க்கிறது நல்லது தான். வீண் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் அமைதியாக இருக்கிறது நல்லது. பிங்க் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் 6, 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் உங்கள் ராசிக்கு 10வது இடத்துலையும் 10வது அதிபதியான சுக்கிரன் 11வது இடமான லாபஸ்தானத்திலையும் இருந்து இன்னைக்கு நல்ல சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்குதுன்னே சொல்லலாம். எந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூட திடீர் பணவரவு கிடைக்கக்கூடிய யோகத்தை எல்லாம் பெறுவாங்க. தொழிலில் மூத்த சகோதரரோட உதவியும் ஒத்துழைப்பும் இருக்கும். சிலர் வெளிநாடு செல்லும் முயற்சிகளில் இன்னைக்கு வெற்றி பெறுவீங்க. பெரிய யோகங்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக தாங்க இந்த நாள் இருக்குது. பெண்களுக்கு முயற்சியில் வெற்றி அடைவீங்க. நீண்ட நாட்களாக ஏதாவது தொழில் செய்யணுங்கிற எண்ணத்தோடு இருந்தவங்க, வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கணும்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதை செய்கிறதுக்கான அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு தொழில் கல்வியில் இருக்கிறவங்களும் விவசாய கல்வியில் இருக்கிறவங்களும் ஸ்டைஃபண்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் பண வரவை பெறுவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். வேலைகளில் கவனமாகவும் பொறுமையாகவும் செய்கிறது நல்லதுங்க. காரியத்திலையும் கண்ணாக இருக்கணும், இல்லைன்னா சிரமங்களுக்கு ஆளாக வேண்டியது வரும். பிள்ளைகள் சங்கடங்களை கொடுக்கலாம், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. பிங்க் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பொருளாதாரத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் இன்னைக்கு விலகும். கணக்கு வழக்குகளெல்லாம் சரிபார்த்து பிரச்சனைகளை தீர்த்துக்கிருவீங்க. குளறுபடிகள்லாம் சரியாகி நிம்மதியை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். பணம் கையில் தங்கும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சித்தர்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பெற்றவர்களோட அன்பும் ஆசையும் நல்லாவே இருக்கும். உங்கள் கஷ்டங்கள்லாம் தீரும்.
நீங்க கடவுள்கிட்ட வச்ச கோரிக்கை இன்னைக்கு உங்களுக்கு நிறைவேறும். அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலையில கூட சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் 9ஆம் இடத்துல இருந்து குருவால பார்க்கப்படுறது மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய சிறப்பான அமைப்பு. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறதும் அதுல சந்திரனும் இருந்து குருச்சந்திர யோகம் செயல்படுறதும் இன்னைக்கு உங்களை செல்வந்தராக்கும் நிலை இருக்குன்னே சொல்லலாங்க. மனசுல இருந்த பயங்கள்லாம் விலகும். டென்ஷன் இல்லாத ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். வெறும் வாய்ப்பேச்சில் சொன்னதை சிறப்பாக செய்து காட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு உருவாகும். உங்களாலையும் முடியுங்கிறத தைரியமாக வெளிப்படுத்துவீங்க. கௌரவம் அந்தஸ்து உயரும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் கூட இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வந்துருங்க. பெண்களுக்கு செலவு செய்யறதுல பணம் குறைவா இருந்தா யோசிப்பீங்களே தவிர கையில பணம் இருக்கும்போது யோசிக்கவே மாட்டீங்க. அடுத்தவங்களுக்காக செலவு செய்யறதுல ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். முன்னோர்களோட ஆசிகளை பெறுவீங்க. பெரியவர்களை மதிக்கும் பண்பு இன்னைக்கு, மதிச்சு நடக்கிற பண்பு இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சித்தர் வழிபாடு செஞ்சு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். குலதெய்வ வழிபாடு செய்கிறது, கோயில்களுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் இன்னைக்கு தோன்றுங்க. வேண்டுதலை நிறைவேற்றுவீங்க. முன்னோர் வழிபாடு செய்வீங்க. எல்லா பாக்கியங்களும் பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. இன்னைக்கு சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சதய நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தி வழிபாடு செஞ்சு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். 1000 சொந்த பந்தங்கள் இருந்தால் கூட பிரச்சனைகளில் உடனே உதவியாக இருக்கிறது அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தான். அந்த வகையில் இன்னைக்கு பக்கத்து வீட்டாரோட பாசம் உங்களை நெகிழ வைக்கும். பெரிய மனிதர்களை சந்திப்பது, உயர் அதிகாரிகளை சந்தித்து உங்களோட கோரிக்கைகளை வைக்கிறது, அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் இன்னைக்கு நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை துவங்கிறது சிறப்பாக முடியும். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் எல்லாம் இன்னைக்கு தீரும். பெண் குழந்தைகளோட அன்பும் அவங்களோட ஒத்துழைப்பும் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாக இருக்கும். நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கிறவீங்க. சிலருக்கு திருமண யோகம் கூடி வரும். நண்பர்களோட உதவி கூட இன்னைக்கு தக்க சமயத்தில் ஆறுதலாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 8.
மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தேவையில்லாம அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. மனசுல நல்ல விஷயங்களை பற்றியே நினைச்சு அமைதியா கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. சின்ன விஷயங்கள்ல கூட பிரச்சனைகள் பெரிதாகலாம். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாமல் போகலாம். வீண் வம்புகளும் அடுத்தவங்களை கேலியாக பேசுறதையும் தவிர்க்கிறதும் நல்லது. பிரயாணங்களால பயன் எதுவும் இருக்காது. கடவுளோட நாமங்களை சொல்லிக்கிட்டு மௌனமாக இருக்கிறது சிறப்பை கொடுக்குங்க. பெண்களுக்கு வார்த்தைகளை கொட்டிவிடாம பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. சண்டைக்காரர்கள்ட்ட இருந்து கொஞ்சம் ஒதுங்கியே போயிருங்க. சாதாரண பேச்சுக்கள் கூட சண்டையில முடியலாம், கவனமா இருங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்களோட இணக்கமா போறது நல்லதுங்க. ஈகோ பார்த்தா வஞ்சனைக்கு ஆளாகக்கூடும், மன கலக்கமா இருக்கும். அந்த மாதிரி நிலையெல்லாம் வராம கவனமா இருங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகளெல்லாம் இன்னைக்கு அகலும். குறிப்பிட்ட காலத்திற்கு தேவையான கையிருப்பு இருக்குங்கிற சந்தோஷமே உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். சிறு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிக லாபம் கிடைக்கும். மெட்டல் விற்பனை போன்ற பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வருமானம் அதிகமாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்னைக்கு நடக்கிறதுனால கோயில்களுக்கு போகிறது, தான தர்மங்கள் செய்கிறது, அதிலெல்லாம் ஈடுபட்டு அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. காரியங்களெல்லாம் சாதிச்சுக்கலாம். ஆனால் வீண் பேச்சுக்கள் மன அமைதியை கெடுக்கும். மங்கள பொருட்கள் தானம் செய்கிறது சிறப்பாக இருக்குங்க. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பரமசிவனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். எதிரிகள்லாம் விலகி போயிடுவாங்க. உங்களோட கருத்துக்கள் நல்ல வரவேற்பை பெறும். உங்களை அலட்சியப்படுத்தினவங்க உங்களோட உதவியை நாடி வருவாங்க. உங்களோட பெருந்தன்மையான குணங்கள் எல்லாம் இன்னைக்கு பாராட்டப்படுங்க. போட்டிகள் எல்லாம் வெற்றி பெறுவீங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 5. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.